வேண்டுதல் விரைவில் நிறைவேற விளக்கேற்றும் போது இதை மறக்காம பண்ணுங்க. நமது இல்லங்களில் அனைவரும் காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் நமது பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் என சாஸ்திரம் சொல்கிறது. இறைவனை ஜோதி வடிவமாக அல்லது ஒளி வடிவமாக வழிபடுவது இந்துக்களில் ஒரு விதமான வழிபாட்டு முறையாகும். நாம் அனைவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல், இறைவனிடம் வைக்க வேண்டிய கோரிக்கை என ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேற வேண்டும் என்றால் விளக்கேற்றும் போது என்ன செய்ய வேண்டும் என விளக்குகிறார் கோவில் அர்ச்சகரும் ஜோதிடருமான எம். சிவராஜன் அவர்கள். காலையில் அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி மனம் கமழும் சாம்பிராணி போடுவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வேளையில் நாள் செய்யும் வழிபாடு 2 மடங்கு பலனை கொடுக்கும் என்பார்கள். இந்த சமயத்தில் மங்களகரமாக வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலமிட்டு வீட்டின் நிலைவாசலிலும் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வைப்பது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதுடன் தெய்வீக தன்மையை கொண்டு வரும். வீட்டில் மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் விளக்கேற்றி வழிபடலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் காலை 6 மணிக்கு முன்பாக விளக்கேற்றுவது நல்லது. பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரியால் விளக்கேற்றுவது நல்லது. ஒரு திரியால் விளக்கேற்றக்கூடாது. 2 திரிகளை ஒன்றாக திரித்துதான் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் நல்லெண்ணெய் அல்லது நெய்யால் விளக்கேற்றுவது சிறப்பு. இரண்டையும் கலந்து விளக்கேற்றக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது நம்முடைய கோரிக்கை அல்லது வேண்டுதல் எதுவோ அதை மனதார வேண்டிக் கொண்டு விளக்கினை ஏற்றி வெளியே அறிமின். விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள். விளக்கில் விளங்கம் விளக்கவர் தாமே என்ற மந்திரத்தை சொல்லியபடி விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றி முடித்த பிறகு நமசிவாய திருப்பதிகம் மற்றும் பஞ்சாட்சர திருப்பதிகம் என்று சிறப்பித்தது கூறப்பட்டுள்ள திருநாவுக்கரசர் பெருமானால் பாடி அருளப்பட்ட 4ஆம் திருமுறை 11வது திருப்பதிகம் சொற்றுணை வேதியன் என்ற திருப்பதிகத்தில் உள்ள 8வது பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். திருமுறை பாடல். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தீப ஜோதி மந்திரம். தீபம் ஜோதி பரபரமம் தீபம் ஜோதி ஜனார்தனம் தீபோமே ஹரது பாபம். தீபம் ஜோதி நமோஸ்துதே. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம்.
தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இந்த மூன்று மந்திரங்களையும் விளக்கு ஏற்றும் போதும் விளக்கு ஏற்றி முடித்த பிறகும் சொல்லி மனதார வழிபட்டு வந்தால் நாம் இறைவனிடம் முன்வைத்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். அதோடு விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும்.